நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் இந்த காணொளி என்னை ரொம்ப நெகிழ்ச்சி அடைய வச்சிருச்சு. ஒவ்வொரு பெத்தவங்களோட வாழ்க்கையை ஒரு பாடமாகவும் ஒரு படமாகவும் காட்டிருச்சு. இது ஒரு பனி பிரதேசம். மைனஸ் நாற்பது டிகிரியில் நம்ம மூச்சுற காற்றே பனிக்கட்டியாக மாறுற இடத்துல இந்த கழுகு தன்னோட ரெண்டு முட்டைகளை அடகாத்து அது குஞ்சுகளாக பொறிச்சு அதை எப்படி காப்பாற்றுது அப்படிங்கிற ஒரு பாடத்தை தான் இந்த காணொளி வந்து விளக்குது. இந்த கழுகு இந்த முட்டைகளை முப்பதுலேருந்து நாற்பது நாளைக்கு அடகாக்கணும். அப்படி அடகாக்கிற இந்த நாற்பது நாளில் அது ஒரு அரை மணி நேரம் கூட தண்ணி குடிக்கிறதுக்கோ உணவு சாப்பிட்றதுக்கோ வெளியில் போகிறதில்ல. ஏன்னா அப்படி போச்சுன்னா அந்த முட்டையோட ஹீட் கம்மியாயிரும், குஞ்சுகளாக பொறிக்காது. ஸோ இது ஒரு தவ வாழ்க்கை. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், பனி சூழ்ந்து இருக்குது. இப்படி ஒரு தவ வாழ்க்கை தான் ஒவ்வொரு பெத்தவங்களும் மேற்கொண்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம குழந்தைகளுக்கு புரிய வைக்கணும். நம்மளை பெற்றவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு இப்போ பெற்றவங்க ஆனதுக்கப்புறம் தான் ஓரளவு புரியுது. ஆனால் இப்போ இருக்கிற குழந்தைகளுக்கு அந்த புரிதல் கூட இருக்காது. ஏன்னா நாம் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிறது நம்ம குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நாம் என்ன வேலை செய்கிறோம், எவ்வளவு சம்பாதிக்கிறோம், இதை சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறத நம்ம குழந்தைகளுக்கு முதல்ல உணர்த்தணும். வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப எளிதானது அல்ல, போராட்டம் நிறைஞ்சது. எங்களை மாதிரியே எதிர்காலத்தில் நீயும் போராடித்தான் வாழணும் அப்படிங்கிறத நம்ம குழந்தைகளுக்கு உணர்த்திடணும். இந்த காணொலியை என்னோட பசங்களுக்கு காட்டி சொன்னது இதுதான். இந்த ரெண்டு முட்டைகளை நீங்களாக நினச்சிக்கோங்க. எப்படி இந்த முட்டைகளை இந்த கழுகு அடைகாத்து குஞ்சுகளை பொறிச்சு இப்போ அந்த குஞ்சுகளுக்கு உணவை ஊட்டிக்கிட்டு இருக்கோ, அதே மாதிரி தான் உங்களையும் நாங்கள் வளர்த்தோம். இந்த பறவையோட வேலை எப்போ முடியுது அப்படின்னா, குஞ்சுகள் ரெக்கை முளைச்சி கூட்டை விட்டு பறந்துருச்சுன்னா வேலை முடிஞ்சிடும். ஆனால் எங்களோட வேலை அப்படி கிடையாது. இனிமேல் உங்களை படிக்க வைக்கணும், உங்களுக்கு தேவையான ஒரு வேலையை தேர்ந்தெடுத்து கொடுக்கணும், உங்களுக்கு தேவையான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும். நீங்கள் தனியாக ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்ததுக்கப்புறமும் உங்கள் பேர பிள்ளைகளை நாங்கள் பார்த்துக்கணும். இந்த மாதிரி தான் எங்களோட பெற்றவங்க எங்களை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கள மாதிரி தான் நாங்களும் செய்வோம், எங்களை மாதிரி தான் நீங்களும் செய்யணும். வாழ்க்கை அப்படிங்கிறது எளிமையாக கிடையாது, கண்டிப்பாக போராடித்தான் ஆகணும் அப்படின்னு நம்ம குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும். ஏன்னா இன்றைக்கி அவங்களுக்கு எது ஒன்றும் எளிதாக கிடைச்சிருது. அவங்க கேட்கும்போது அவங்களுக்கு இருக்குது, கேட்குறதுக்கு முன்னாடியே இங்கே தயாராக இருக்குது. அதனால் வந்து வாழ்க்கை ரொம்ப ஈஸியானது அப்படின்னு நினச்சிடக்கூடாது. ஸோ ஒவ்வொரு வாழ்க்கையும் போராட்டத்தில் தான் அவங்களுக்கு வெற்றி அடையுது அப்படிங்கிறத நம்ம குழந்தைகளுக்கு கண்டிப்பாக நம்ம ஒரு வாழ்க்கை பாடத்தை, நம்மளோட வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுக்கணும். நன்றி.